பாட்டி பாருங்க, இந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். அப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வராங்க. காரில் இருக்கிறான் பாட்டி, வாங்க பேசுவீங்களா? ரொம்ப முடியாமல் கஷ்டப்பட்டு நடந்து வராங்க பையனை பார்க்க. காசு பணம் இருக்கோ இல்லையோ, உண்மையான அன்பு பாட்டிக்கிட்ட இருக்குது. வாங்க, மெதுவா மெதுவா வாங்க. பாட்டியில் செருப்பு போட்டுலாம் நடக்க முடியாது. என் ஃப்ரெண்டும் சொன்னால் செருப்பு ஒன்று வாங்கி குடிடி அப்படின்ட்டு. நடக்க முடியாது.
ஏன் சாமி காசுலா ஊசி ஊசி போட்டாங்களா? பால் சாப்பிட்டுங்க சாமி. பால்
பால் சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். லட்சுமி பாட்டியோட வீடு ஆல்ரெடி காமிச்சிருக்கோம். இது ஹைவே டிபார்ட்மெண்டோடையது.
ராவணியம்மா, பிள்ளைகள் எப்படி நல்லா இருக்கிறாங்களா? ராவணியம்மா, உங்களால எங்க உயிர் இருக்குதுங்க. இல்லைன்னா போயிருங்க. அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கங்க சாமி. நான் கையெடுத்து கும்பிடுறேன்.
அது மட்டும் இல்லை பாட்டி, 75 பேருக்கு பெட்ஷீட்டு.
ம்.
ஆமாம், பெட்ஷீட் கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 5 5ஆக பிரித்து 3 பேருக்கு உதவிட்டு இருக்கோம். லட்சுமி பாட்டிக்கு சாப்பாட்டு செலவுக்கும், வெங்கடேஷ் அண்ணாவுக்கு உதவுற மாதிரி இருந்துச்சுன்னா அவருக்கு மருத்துவ செலவுக்கும், அப்புறம் சரஸ்வதி அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு சாப்பாடு செலவுக்கும் மருத்துவ செலவுக்குமே பயன்படுத்திப்பாங்க.
சாமியா, உங்களால எத்தனை உயிர் வாழ்ந்துட்டு இருக்குதுங்க.
ஆமாம் பாட்டி,
நாங்கெல்லாம் கையெடுத்து கும்பிடுறோம் உங்களை எல்லாம்.
ஆமாம். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. அதனாலதான் சகோதரியை 4 வருஷம் தாண்டியும் உதவி பண்ண வைக்கிறாரு.
அதான் அதாங்க.
ஏன்னா சிஸ்டர் உதவலைன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது பாட்டி, சாப்பிட முடியாது.
ஆமாங்க. ஆ
எனக்கு நான் உங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப வீக்கா இருந்தீங்க, இப்ப நல்லா இருக்கிறீங்க.
ஆ.
நான் காலையில என்ன பாட்டி சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு தோசைங்க.
காலைல தோசை, இப்போ மத்தியானம் சாப்பாடு, நைட்டு வந்துட்டு ஆமா தோசை.
ஆ, சாப்பாட்டு.
டீ காஃபிலாம் குடிக்கிறது இல்லை, பால் மட்டும்தான்.
ஆமாம், பால் டீ குடிக்கிறதுமா.
டீ காஃபிலாம் குடிக்கிறது இல்லை. சோலார் லைட் ஏதாவது ரெடி பண்ணுவோம், சோலார்ல எரியிற மாதிரி.
ஆ ஆ
வெயில் டைமுக்கு பகல் ஃபுல்லாக வெயில இழுத்து வச்சுக்கிறோம், நைட் ஆனால் லைட் எரியும்.
ஆ. லைட்டு வச்சுக்கலாம்.
ஆமாம், அடுத்த டைம் வரும்போது நம்ம அதை ரெடி பண்ணுவோம்.
சரி, நீங்கள் வேணா வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாட்டி.
எனக்கு அதான் தெரியாது.
சரி, நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து அவரை என் வீட்டுக்கார மாட்ட சொல்கிறேன்.
ஆ. ராவணியம்மா, எல்லாம் சந்தோஷமா இருங்க. புள்ள குட்டியோட எல்லாம் சந்தோஷமா இருங்க.
ஆமாம் பாட்டி, ஏன்னா நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் உங்க
அவங்க சந்தோஷமா இருக்கணும். நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம பண்ற விஷயத்த கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. கண்டிப்பா அதனோட ஆசீர்வாதங்களை கண்டிப்பா கொடுப்பாரு பாட்டி.
நாங்கள் எப்போ புது மோட்டிருக்குங்க.
அச்சச்சோ.
யாருக்குறாங்க எங்க யாருமே இல்லை. அனாதையே கொண்டு.
இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. பகல் ஃபுல்லா உள்ள உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
நைட் ஆனா வெளியில சேர் போட்டு வேடிக்கை பார்க்கிறது.
ஆ, காலையில் டீ கடைக்கார கூப்பிட்டு பால் ஊற்றிடுவாங்க.
சரி சரி.
காலையில் பால் 2 டம்ளர் 3 டம்ளர் கூப்பிட்டு குடிச்சிடுவேன். சாயங்காலமாக பால் ஊற்றிடுவாங்க.
பால் கொடுத்துறாங்க. சூப்பர் பாட்டி, சூப்பர்.
ஆ.
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டிக்கு எல்லாமே அமௌண்ட் கட்டியாச்சு, கை செலவுக்கும் அமௌண்ட் கொடுத்தாச்சு. தேவையானது யார்ட்டையாவது கொடுத்து வாங்கி வெத்தலை போடுவாங்க.
அந்த
வெத்தலை அவங்க ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்க கிட்ட கொடுத்து அந்த வெத்தலை மட்டும் வாங்கி சாப்பிட்டுப்பாங்க.
அதே கொடுத்துட்டீங்க.
அப்புறம் வேற எதுவும் பாட்டி சாப்பிட மாட்டாங்க. பிஸ்கெட்ஸ் வேணா வாங்கிப்பாங்க. வேற எதுவும் பல்லு இல்லை, எதுவும் சாப்பிட முடியாது. சரி பாட்டி, உடம்ப பாத்துக்கோங்க, நல்ல முறையா வாங்கி சாப்பிடுங்க. நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க.
வாங்கம்மா, உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோங்க. ஆள் நம்பி இருக்கிறோம் சாமி.
அதான் கவலைப்படாதீங்க, அவங்க பாத்துப்பாங்க. சரிங்களா பாட்டி?
நீங்க வாங்க ஒரு நாளைக்கு ஊருக்கு.
சரி பாட்டி, உடம்பு பாத்துக்கோங்க. இதெல்லாம் கால் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ
Australia sis, thank you, thank you so much. உங்க பியூர் ஹார்ட்டுக்கு நானும் லவ் you சொல்லிக்கிறேன். Love you so much.
Ravi சிவமுத்து.
ஆமா, நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னா உங்க மேல நான் நிறைய அன்பு வச்சிருக்கேன்னு அர்த்தம். அது இப்படி சொல்றேன்.
ஆஹா, சரி சரிங்க.
சரி பாட்டி, உடம்பு பாத்துக்கோங்க. கால் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
அது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நம்பரு.
சரி, தீபாவளிக்கு ஒரு ஃபோன் அரேஞ்ச் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஒரு ஃபோன், பட்டன் ஃபோன் வாங்கி தந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ம்.
சரிங்களா? சரி சரி, ஓகே பாட்டி.
இன்னும் என்ன ஒரு மாதம் இருக்குங்க.
ஆமா, தீபாவளிக்கு ஃபோன் வாங்கி தரேன்.
ஆ.
சரி, நான் கிளம்பட்டுமா?
நம்ம சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக உதவ வந்திருக்கோம். ஹாய், எங்கே இன்னைக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்தாச்சா?
காரில் ஓனி எனக்கு.
காரில் போனீங்களா? ஆ, இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்குமே உடம்பு சரியில்லை, அதனால தான் இவங்களை இத்தனை நாள் பார்க்க வரல. ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் 5000 நம்ம உதவ போகிறோம். 5000 உதவி இருக்கிறாங்க.
பொண்ணு நல்லா இருக்கணுமா சாமி. என் பிள்ளைக்கு எங்கே எங்கே நீ வந்து எல்லாம் பிள்ளை என் பிள்ளைக்கு நல்லா உதவுற. நான் இன்றைக்கி அங்கே கலெக்டர் ஆஃபீஸெல்லாம் கூப்பிட்டு போய் டாக்டருக்கு கூப்பிட்டு வந்து எல்லாம் செக்கப் பண்ணிட்டு வந்தேங்கண்ணு.
ஆமாம், உடம்பு முடியல சரஸ்வதி அக்காவுக்கு ரொம்ப.
நம்ப முடியல.
அதனால தான் நானுமே ஒரு 1 வீக்காக பார்க்க வரல. ஆனால் அப்பப்போ அம்மா ஃபோனில் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. உங்களோட உதவி மட்டும்தான் இவங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. உங்களுக்கு லட்சுமி பாட்டிக்கு, அப்புறம் வந்து வெங்கடேஷ் அண்ணாவுக்கு, இவங்க 3 பேருக்கும் நீங்கள் உதவலைன்னா நிச்சயமாக ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப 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 ஹாப்பி சிஸ்டர்.
அவனி பொண்ணு நீ 4 வருஷமாக என் பிள்ளைக்கு எங்கே வந்து நல்லா உதவுற. உன் குழந்த குஞ்சு பொண்டாட்டி பெருசும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கணும் மாயா.
எல்லா இடங்கள்லையுமே காய்ச்சல் தான்மா, காய்ச்சல், சளி.
எல்லாம் காய்ச்சல், சளி, இருமல், ஒரு சோறு திங்க மாட்டேங்கிறான், ஒமட்டுறான்.
அவங்க பொண்ணு உங்களோட உதவி தான் என்னோட பொண்ணு கிடச்சிட்டு இருக்குது. நீ இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணுமா. என் உடம்பும் பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணுமா.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. அவங்க நிறைய இன்னும் உதவி பண்ணணும். நம்ம அதை தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும்.
நிறைய விஷயம். ஆமாங்க சாமி, அவங்கள தான் நினச்சிட்டே இருக்கிறேன் சாமி.
ஏன்னா நம்ம சரியான இடத்துக்கு அந்த பணம் போய் சேர்றதுனால தான் கடவுள் இவ்வளோ தூரம் உதவ வைக்கிறாரு 4 வருஷமா.
ஆமாங்க சாமி.
ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல்.
4 வருஷமா அவங்க தான் உதவிட்டு இருக்கிறாங்க. பணம் வேணுமா சும்மா பணம்
காரில் எப்படிம்மா படுக்க வச்சுட்டீங்களா? ஆமினி மாதிரியா?
படுக்க வச்சவங்க கொஞ்ச நேரம் உட்கார வச்சு இப்படி தாய்க்கிட்டு பிடிச்சிட்டு.
சரி சரி. தண்ணி சாப்பாடெல்லாம் கொண்டு போயிட்டீங்களா?
தண்ணி சாப்பாடு வந்து இங்கே கொஞ்சம் ஊட்டிட்டு போனேன்.
சரி.
அப்புறம் வந்து ஊட்டி விட்டேன். கடைக்கு போய் பேக்கரிக்கு போனாங்க. ஒரு பச்சிமும் போண்டா வாங்கினாங்க. அங்கேயும் காரில் அப்படியே ஓட்டி தண்ணி கட்டிட்டு.
ஆஸ்திரேலியா சிஸ் ரொம்ப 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 நன்றி. சரஸ்வதி அக்காவுக்கு உங்கள் உதவி கொடுத்ததில் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும் சரியான நபர்களுக்கு கொடுக்கறதுல. ஏன்னா நீங்கள் உதவலைன்னா இவங்களால மெடிசன் எதுவுமே வாங்க முடியாது.
பணம் வேணுமா?
மெடிசன் போடலைன்னா ப்ளீடிங் போயிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பிங்காக.
அதான் சொல்லு. ஏன்னு சொன்னீங்கன்னா தான் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா தான் பணம் வேணுமா? பணம் வேணுமா சொன்ன.
அப்படியே சரஸ்வதி அக்கா பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. Thank you, thank you so much Australia sister. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன்.
ராவணிய பொண்ணு எனக்கு இந்த நேரத்துக்கு கொண்டாந்து உதவுன. நீங்கள் இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணுமா ராவணிய பொண்ணு. இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும் ராவணிய பொண்ணு.
Thank you, thank you Australia sister. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட.
கொஞ்சம் புண்ணு இருக்கிறத கட்டி வச்சுக்கோங்கண்ணா. நம்ம வெங்கடேஷ் அண்ணாவை பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் நம்ம மெடிசனுக்கு உதவ வந்திருக்கோம். மேலு கை கால் எல்லாமே கொப்பளமாக தான் இருக்குது.
எனக்காக மருத்துவ உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க மேடம்.
உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்லைங்க மேடம், இப்போ ரொம்ப சிரமமாக இருக்கு. என்னை எப்படியாவது கருணைகளை பண்ணிடுங்க மேடம்.
நம்ம
வாழ முடியல, ரொம்ப சிரமம்.
கஷ்டமா இருக்கு.
போய் ஹைகோர்ட்டுக்கு போக சொல்கிறாங்க மேடம். அங்கே போய் கருணை மனு கொடுத்தா இப்போ 2 வருஷமாக ஆகும். கருணை கிளப்பு பண்ண மாட்டேன்.
யூரின் போய் எத்தனை நாள் ஆச்சு?
போய் இன்னைக்கு 6-7 நாளா
7 நாள் ஆகுது.
மோசம் போக முடியல மேடம்.
நம்ம மெடிசன் கொடுத்து மெடிசன் போட்டால் மட்டும்தான் உடம்பு வேலை செய்யுது. இல்லாட்டி வேறு அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் நம்ம 5000 மெடிசனுக்கு 5000 கொடுத்து உதவிட்டு இருக்கோம். Sister thank you, thank you so much உங்களோட உதவிக்கு.
லாவண்ய பொண்ணு ரொம்ப நன்றி சாமி. நீ நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கணும் சாமி. நீங்கள் இந்த மாதம் உதவுனதுனால என்னால் மெடிசன் வாங்கி மெடிசன் சாப்பிட்றேங்க மேடம். ரொம்ப நன்றிங்க போம்மா.
இப்போ கொஞ்சம் வெயில் இல்லை, கிளைமேட் மாறிடுச்சு,
ஆமாங்கம்மா.
மழை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. யார் ஷர்ட்டு கொடுத்தா?
தெரிஞ்சவர் ஒருத்தர் கொடுத்தாங்க, கொண்டு கொடுத்தாங்க.
சரி சரி.
எங்கேயோ இருந்து உதவுறீங்க மேடம். குடும்பத்தோட சந்தோஷமா நல்லா இருக்கணுங்க மேடம்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு உதவியும் நான் மறக்கவே மாட்டேங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். இப்போ என்ன கருணைகள் பண்ணிடுங்க மேடம். மெடிசனில் மாத்திரை இப்போ பாய்சன் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க மேடம். நான் போய் கேட்டு பார்த்துக்கோங்க மேடம். சண்டைக்கு வரேன். ஏன் கேஸ் எங்கள் மேலே வர்றதுக்கா தர மாட்டேங்கிறாங்க.
அப்படி கொடுக்க மாட்டாங்கண்ணா.
என்னால் இருக்க முடியலைங்க. காலையில் அந்த பாத்ரூமில் கீழே விழுந்துங்க.
ஐயோ,
இந்த ஸ்டிக்கு வலி, இந்த ஸ்டிக்கு வலி கொடுத்துங்க மேடம்.
ம்.
வாழ முடியலைங்க. வாழணும்னு ஆசைதாங்க மேடம், வாழ முடியலைங்க.
இப்படி 5 10 கொடுக்கறத டீ செலவுக்கு தான் வச்சுப்பாங்க.
ஆ ஆமாங்க மேடம்.
யாராவது பார்த்துட்டு இறக்கப்பட்டு கொடுத்துட்டு போவாங்க.
அப்படிதாங்க மேடம் உட்காந்துருக்கேன்.
அழாதீங்கண்ணா.
என்னால் முடியலைங்க மேடம், இருக்கவே முடியலைங்க மேடம்.
அதுக்கு ஒரு மாத்திரை இருக்கும்ண்ணா.
இல்லைங்க மேடம், யூரின் போகிறதுக்கு போடலாங்க மேடம். அது இனிசிலின் போடலன்னா யூரின் போகிறதுக்கு ரொம்ப சிரமங்க மேடம்.
ஆ,
இனிசிலின் வாங்க தான் மேடம் காசு.
அவருமே ரொம்ப அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு
இனிசிலின் எவ்வளோ 6 நாள் போடலைங்க.
ஆ.
காலையில் 6:45க்கு வந்தாங்க மேடம். இது வரைக்கும் 70 ரூபா கிடச்சிருக்குங்க மேடம்.
ம்.
என்னங்க மேடம் பண்ணிட்டுருங்க?
டீ 10 ரூபா.
ஆ, டீ 10 ரூபா மேடம், முறுக்கு 5 ரூபா.
முறுக்கு 5 ரூபாயா?
ஆ
அது விலைவாசி எல்லாம் பயங்கர ஏறி போச்சு. இந்த முறுக்கு 5 ரூபாயாண்ணா?
ஆமாங்க. என்ன மேடம் பண்ணுறது?
சரி, டீ குடிங்க.
பசிக்குதுங்க, பசிக்கு வேறு வழி இல்லைங்க மேடம்.
ஆஸ்திரேலியா அண்ணனுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு நான் அப்போலோவில் வந்து பே பண்ணியிருக்கேன். அப்போலோவில் போய் மெடிசன் வாங்கிக்கோங்கண்ணா.
வாங்கிக்கிறேங்க மேடம், வாங்கிக்கிறேன்.
எனக்கு எங்கள் மெடிசன் வாங்கணுமா, மெடிசனுக்குள்ளே பில்லு எனக்கு வந்துடும்.
சரிங்க மேடம்.
சரிங்களா சிஸ்டர்?
ஆ சரிங்க.
ரொம்ப thank you, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுன்றது.
லாவண்யா பொண்ணு நோய் நொடி இல்லாமல் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும் பொண்ணு. ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி, பார்த்துக்கோங்க. என்னால் கூப்பிடுங்க எமர்ஜென்சினா.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஆ.